ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் நல்ல வெளி பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா Bigg Boss season nine Bigg Boss சீசனில் நடந்த ஒரு தரமான சம்பவம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, பிக் பாஸ் சீசன் நைனில் இப்போ வந்து எப்போவுமே ஃபைனல் வரைக்கும் அஞ்சு பேர் வருவாங்க. இப்போ நாலு பேர் தான் இருக்காங்க. அந்த அஞ்சாவது ஆள் யாரை தூக்கணும்னு பார்த்தீங்கன்னா sandra இருக்காங்கல்ல, sandra elimination பண்ணிட்டாங்க. sandra எதுக்கு elimination பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்னு தெரியாது, பட் பண்ணிட்டாங்க. இப்போ நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம், சபரி, அப்புறம் திவ்யா கணேசன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அராரோ. இந்த நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேரில் யார் ஃபைனலிஸ்ட்டாக போக போகிறாங்க அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக திவ்யா அக்கா போகலாம். அதை விட்டால் ரெண்டாவது சபரி தான். எனக்கு இந்த ரெண்டு பேரும் ஐடியா இருக்குது. ஏன்னா அவங்க நல்லா விளையாடக்கூடிய ஆட்கள், ஏன்னா ஓட்டு அதிகம் வாங்கியிருக்க ஆட்கள். அதே நேரம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், ஓகே, நம்ம வினோத் அவர்கள், கானா வினோத் அவர்கள் வந்து பிக் பாஸ் விட்டு போனார் இல்லையா, எல்லாருமே கமாண்டில் திட்டுறீங்க அவரை, அறிவு இருக்கா இல்லையா, ஏன் அப்படி போனீங்க வச்சிங்க, உங்களை நம்பி ஓட்டு போட்டு நாங்களாம் இப்படி நிற்கிறோம், எதுக்கு போனீங்க வச்சுன்னு ஏசுறீங்க. ஒரு விதத்தில் சொல்கிறேன், நம்ம கானா வினோத் அவர்கள் வந்து பிக் பாஸ் விட்டு போனது பக்கா பிளானிங்காக தான் இருக்கார். ஏன் தெரியுமா, பிக் பாஸில் ஜெயிச்சா டைட்டில் வின்னர் ஐம்பது லட்சம். ஆனால் இப்போ அவர் வெளியே போயிருக்கிறது பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாத்தியம் பண்ணி போயிருக்காரு. எல்லாமே சொல்கிறாங்க. அதுவும் பேர் போடலாம் வாங்கிட்டாரு. டைட்டில் வின்னர் ஆனால் தான் பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படிலாம் கிடையாது. அவர் மக்கள் மனசில் பேர் வாங்கி இடம் பிடிச்சிருக்காரு. அதனால் அவர் பண்ண நல்ல விஷயந்தான். அதனால மக்களே, நீங்களும் வந்து பிக் பாஸில் யார் டைட்டில் வின்னராக வரணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.